இதில் எது ஒரிஜினல் நாட்டு செம்பருத்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதிரி செம்பருத்தியை வந்து பார்த்தேன், அதை வந்து பறிச்சுட்டு வந்தேன், விதைகள் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து ஆமாங்க சிஸ்டர் இது செம்பருத்தி தான், ஒரிஜினல் செம்பருத்தி அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து இது செம்பருத்தியே இல்லை, பொய் சொல்லாதீங்க, லூஸு, நல்லா பாரு அப்படி இப்படின்னு எல்லோரும் கமெண்ட்டில் வந்து கழுவி ஊற்றுனவங்களும் இருக்காங்க. நெகட்டிவ் பாசிட்டிவ் அதுதான் இருக்குது. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது, சரிங்களா? ஒரிஜினல் நாட்டு செம்பருத்தி அப்படிங்கிறது நான் வீடியோவில் போட்டேன் இல்லைங்க, அதுதான் ஒரிஜினல் நாட்டு செம்பருத்தி, ஓகேங்களா? பருத்தியோட வகை தான். ஆனால் இப்போ வந்து அது அழிவில் இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து அது இல்லவே இல்லை. ஏதோ ஒரு சில இடங்கள்ல வந்து கிராமப்புறங்களில் களைச்செடி மாதிரியோ காட்டுச்செடி மாதிரியோ வளர்ந்துருக்கு. இதை வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இதோட பேர் வந்து செம்பரத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படின்னா, நம்ம இந்த செம்பருத்தியில் என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்கோ அது எல்லாமே இந்த செம்பருத்திலையும் இருக்குது, சரிங்களா? காலங்கள் மாற மாற ஒவ்வொன்றா மாறிட்டு தான் இருக்குது. அதனால் நமக்கு தெரியல, சரிங்களா? நான் சொல்கிறது பொய்யா இருந்துச்சு அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் சில பேர் வந்து விதைகள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கே வந்து குறைவாக தான் கிடச்சிது. திரும்பி அந்த சைடை நான் போய் பார்க்குறேன். விதைகள் இருந்தால் கண்டிப்பாக நான் கலெக்ட் பண்ணிட்டு வந்து அனுப்புகிறேன், சரிங்களா? நானும் நாலஞ்சு விதைகள் வந்து முளைக்க போட்டிருக்கேன். அது எப்படி வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை வந்து ஹேர் ஆயிலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம க டீ மாதிரியும் வச்சு குடிக்கலாம்.